ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சிவா கார்டன். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டு பக்கத்தை தாண்டி மலைப்பட்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. அங்கேருந்து குளத்தூர் இருக்கு. குளத்தூர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி சிவா கார்டன் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கார்டன்ல என்னென்ன ரேட்ல விற்கிறாங்க இங்க இருக்கிற மேடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம், உங்க பேரு?
வணக்கம் சார். சரிதா.
எந்த ஊர்ல அமைஞ்சிருக்கு, என்னென்ன ரேட்ல அமைஞ்சிருக்குன்றது மக்களுக்கு நீங்க சொல்லலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். ஸ்ரீபெரும்புதூர் போற Mani Mangalam ரூட்ல உங்களுக்கு ஆன் ரோட்ல இருந்து ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த பிளாட் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா ஜேகே டயர்ன்ற கம்பெனிக்கு பேக் சைட்லயே இருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல நம்ம பண்றோம்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்ல லேண்டுக்கு எப்பவுமே வந்து வேல்யூ அதிகம்.
இருக்கிற லேஅவுட் எத்தனை பிளாட்டா போட்டிருக்கு?
நூத்தி இருபத்தெட்டு பிளாட்ஸா இருக்கு. அதுல இப்போதைக்கு இருக்கிறது வந்து இருபத்தெட்டு பிளாட்ஸ் தான் இருக்கு அவைலபிளா
இருபது இருபத்தி எட்டு பிளாட்ஸ் தான் நான் இங்க இருக்கிற Flat எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஒரு Flat அமைச்சிருக்கு?
அவைலபிளா இருக்கு. நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து thousand eight hundred square feet வரைக்கும் நாங்க கொடுத்தோம்.
இந்த பிளாட்ல வந்து ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இல்லை, மீடியமா இருக்கு. இந்த ரோடோட சைஸ் என்னவா நீங்க அமைச்சிருக்கீங்க?
இருபத்தி நாலு அடி ஃபீட்ல நாங்க அமைச்சிருக்கோம்.
எல்லாத்துக்குமே இருபத்தி நாலு அடிங்களா இல்லை?
இல்ல சம்மில் வரும்போது உங்களுக்கு இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி வரும்.
இந்த Flat மக்கள் ஏன் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல இருக்கிறவங்க தாராளமா வாங்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே நமக்கு வந்து பரந்தூர் ஏர்போர்ட் வந்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஈஸியான ஆக்சஸ் நாலு வழி சாலையில இருக்கனால இன்னும் ரொம்ப ஈஸி ஆக்சஸ்ல இருக்கும். ஸ்ரீபெரும்புதூர் போறதுனாலும் இந்த பக்கம் ஈஸியா மூவ் பண்ணிக்கலாம். காஞ்சிபுரம் போகணும்னாலும் இந்த பக்கம் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னாலும் ஒரே பைபாஸ் ரோடு வந்துட்டு ரொம்ப ஈஸியா மூவ் பண்ணலாம்.
இப்போ நீங்க சொல்றீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபியூச்சர்ல வீடு கட்டணுன்றவங்களுக்கு மட்டும் இது யூஸ் ஆகுமா, இல்லை இந்த பணம் இருக்கு வீடு கட்டி வாடகை வாங்கணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த இடம்?
உண்மையிலேயே கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து நம்ம இப்போ வீடு கட்டி வேண்டாம், எனக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு ரெண்டல் பர்பஸ்க்காக வருமான்னு கேட்டா ரெண்டலுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு கூட சொல்லலாம்.
இங்க வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி ரெண்டலுக்கு விடலாம்னு நீங்க சொல்றீங்க, வாடகைக்கு விடலாம்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
இங்க யாரு வாடகைக்கு வருவாங்க?
இங்க வந்து இந்த ஜேகே டவர்ல ஒர்க் பண்றாங்க நிறைய பேரு. அவங்களே நிறைய நார்த் இந்தியன்ஸ்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தனியா இங்க இருந்து வீடு எங்கேயும் இது பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க அவங்களுக்கு ரெண்டல் ஒரு பேஸ்ல நம்ம பண்ணி தரோம்னா தாராளமா அவங்களே ரெண்ட்டுக்கு வந்துருவாங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருப்பீங்க, பின்னாடி எல்லாம் வந்து வீடு கட்டிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு வீடு இருக்கு. இப்போ மூணு வீடு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. முடியும் வந்து ஜல்லியெல்லாம் இங்கே கொட்டி வச்சிருக்காங்க. இவங்களும் வீடு கட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே எல்லாம் போர் போட்டால் எத்தனை நாள் தண்ணி வருது? ஆ
ம்
மீடியமாக முப்பது அடியில் வரும்.
சரிங்களா? நான் இப்போ சொன்னது கரெக்ட் தான்.
காசு போட முப்பது
இங்கிட்டு இங்கிட்டு வாங்க, மைக் அவர் இங்க வாங்க. இல்லை இங்கே வீடு கட்டிட்டு இருக்கீங்க சரிங்களா? இங்கே போர் எல்லாம் போட்டிருப்பீங்க.
ம்
எத்தனை அடியில் இங்கே தண்ணி வந்துச்சு?
இருபத்தஞ்சு முப்பது அடியில் வந்துடும். ஆ, காய்ச்ச நாளில் காய்ச்ச நாளில் வரும்.
இருபத்தஞ்சு அடி முப்பது ஆச்ச நாள்லேயே வந்துடும்.
வந்துடும்.
இப்போ Chennai யிலலாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்து வந்துச்சுன்னா உள்ளே பூந்து வீடுகள்லாம் தண்ணி பிடிச்சி ரொம்ப போயிடும்.
ஆமாம்.
இந்த ஏரியாவில் அந்த மாதிரி எதனா இருக்கு?
ஆ, அதெல்லாம் கிடையாது.
இல்லை,
நாங்கள் ரொம்ப நேரம் வேலை செய்கிறோங்க, அதெல்லாம் கிடையாது, அந்த பிரச்சனை கிடையாது.
கிடையாது. இங்கே
இவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி இந்த இடத்துல மட்டும் தண்ணி நிற்கும், உள்ளே அது வராது.
ஓகே. இந்த இந்த வீடு நீங்கள் தான் கட்டுறீங்களா?
ஆமாம்.
இப்போ அது வந்து ரெண்ட்டுக்கு கட்டுறீங்களா இல்லை சொந்தமாக கட்டுறாங்களா?
இல்லை, ஓனரே கட்டி சேல்ஸ் ஆயிடுச்சு இது.
ஆ
அது ரெண்டு சேல், அது ரெண்டு.
அப்படிங்களா? அப்போ அந்த ரெண்டு வீடும் வந்து வாங்கி கட்டுறாங்க. அதில் ஒரு வீடு சேல் ஆயிடுச்சா. ஸோ இந்த இடமும் வந்து நான் என்னமோ நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். இந்த இடம் வந்து என்னடா இவ்வளோ இதாக இருக்கு, இவ்வளோ ஃபுல்லாக இருக்கு, இந்த இடம் எப்படிறான்னு. பட் இங்கே ஒர்த்தான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் இங்கே இருக்கிற ரெண்டு ஃப்ளாட்டும் வந்து அண்ணன் தான் இங்கே இங்கே மூணு Flat வந்து அண்ணன் தான் கட்டிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தான் மிஸ்திரி.
ஆமாம், ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணனை பார்த்து பேசணும். அவரே சொன்னார். இப்போ இங்கே ரெண்டு வீடு, இங்கே ஒரு வீடு, மூணு வீடு இருக்குது. அதில் ஒரு வீடு சோலாட் ஆயிடுச்சா, ஒன்று மட்டும் அதுவும் அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த இடம் யாரா வாங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நானே மனசுக்குள்ள அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன், இந்த இடம் இவ்வளோ டொக்குல இருக்குது, இந்த இடத்த யாரா வாங்க போறாங்கன்னு. அதுவும் இல்லாமல் இந்த Flat ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து கம்பம் போட்டுட்டாங்க, போஸ்ட் போட்டுட்டாங்க, இபி போஸ்ட் போட்டுட்டாங்க. ஸோ யார் வந்தாலும் டக்குன்னு வந்து நம்ம ஒரு Flat வாங்குறோம்னா, புதுசாக வீடு கட்டுறோம்னா அவங்க தான் வந்து கம்பம் நடணும், வயிறு எல்லாமே செலவு பண்ணி அவங்க தான் முதல்ல பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. எல்லா ஃப்ளாட்டுக்கும் வந்து கம்பம் போட்டு வச்சிருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைன் கொடுத்துருக்கு. ஓகே, இந்த இடம் வந்து ஒர்த்தான இடம். ஏன்னா நூற்றி இருபத்தி எட்டு ஃப்ளாட்ல வந்து நூறு Flat சோலோட் ஆயிருக்கனாவே பெரிய விஷயம் தான். ஆனால் இன்னும் இருபத்தி எட்டு ஃப்ளாட்டை தான் இருக்கு. ஸோ இது ஏன் நம்ம வீடியோவை வந்து பண்ணிட்டு இருக்கோம்னா, இதுவும் மக்களுக்கு யாருன்னா தேவைப்படலாம். ஸோ அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். சொல்லிடுங்களா, இதோட ரேட் என்ன ஸ்கொயர் ஃபீட்?
இது ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி அறநூறு ரூபான்னு கொடுக்கும்.
இது ஆயிரத்தி அறநூறுவா, வெறும் ஆயிரத்தி அறநூறுவா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யார்
இது இந்த ஏரியால எங்கேயுமே கிடையாது.
அக்கா சொல்றது வந்து இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லைங்களா இந்த ரேட்டுக்கு. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஃப்ளாட்ஸ் வீடியோ சந்திப்போம். பாய், வணக்கம்.